எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2020ஆம் ஆண்டு சித்திரை மாத ரெண்டாவது வெள்ளிக்கிழமை திருநாள். இந்த திருநாளினுடைய சிறப்பு என்ன, இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய சில ஆன்மீக செயல்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். ஒருவருக்கு பணம் பெருக வேண்டுமெனில் அவர்கள் கட்டாயமாக லக்ஷ்மி தேவியினுடைய அருட்கடாட்சத்தை பெற வேண்டும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், லக்ஷ்மி தேவிக்கு உகந்த நாட்கள் அப்படின்னு சொல்றது வெள்ளிக்கிழமை திருநாள். வெள்ளிக்கிழமை தோறும் நாம் காலையில் நேரமாக எழுந்திரிச்சிட்டு மகாலட்சுமியை தீபமேற்றி வழிபாடு செய்கிற பட்சத்தில் அந்த வீட்லேயும் சரி அல்லது வியாபார ஸ்தலத்திலும் சரி எப்போதும் பணத்துக்கு குறைவே இருக்காது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்படி வெள்ளிக்கிழமை என்றாலே மகாலட்சுமிக்கு சிறப்பு வாய்ந்த திருநாள் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சித்திரை ரெண்டாவது வெள்ளிக்கிழமை மேலும் சிறப்புமிக்க ஒரு திருநாள். அதாவது அஷ்டலட்சுமிகள் இருக்காங்க இல்லையா, அதில் தனலட்சுமிக்கு உரிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது இந்த சித்திரை மாத இரண்டாவது வெள்ளிக்கிழமை திருநாள். இந்த சித்திரை மாத இரண்டாவது வெள்ளிக்கிழமை திருநாள் தான் இன்று. இந்த தனலட்சுமியினுடைய அருளை ஒருவர் பெறும்போது அவர்கள் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பொருளாதார சிக்கல்ல சிக்கிருக்கும் பட்சத்தில் அந்த பொருளாதார சிக்கல் அனைத்தும் விரைவாக நல்ல ஒரு தீர்வுக்கு வரும். மற்றும் தனலட்சுமியினுடைய ஆசீர்வாதத்தை ஒருவர் பெற்றுவிட்டார் அப்படின்னு சொன்னீங்கன்னா பெரிய அளவில் பலன் அவர்களுக்கு கிடைக்கும். கைமேல் அவர்களுக்கு பணம் புரளும், தனத்திற்கு குறைவே இருக்காது, எந்த ஒரு பற்றாக்குறையும் அவர்களுக்கு வராது. தனலட்சுமியினுடைய அருள் கிடைக்கும் பொழுது அவர்களுடைய வேண்டுதல் எதுவாயினும் அது சீக்கிரமா நிறைவேறுவதற்கு இது ஒரு சுப காலமாக பார்க்கப்படுகிறது. சரி சார், நீங்க சொல்லிட்டீங்க சித்திரை ரெண்டாவது வெள்ளிக்கிழமை தனலட்சுமிக்கு உரிய நாள், அது இன்னைக்கு வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்ப ஊரடங்கு இருக்கே, இந்த கொரோனா வைரஸினுடைய தாக்கத்தால நம்மளுடைய இந்தியாவில் ஊரடங்கு இருக்கே, என்ன செய்யறது, நாங்கள் எப்படி வழிபாடை மேற்கொள்றதுன்னு கேட்டிங்கன்னா பயப்பட தேவையில்ல. வீட்டிலேயே சேஃபாக பார்த்தீங்கன்னா இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழிபாட்டை காலை வேளையிலும் செய்யலாம், மாலை வேளையிலும் செய்யலாம். காலையில் செய்யும்போது பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம், மாலை வேளையில செய்யுங்க, அது சிறப்பாக இருக்கும். உங்களுடைய பூஜை அறைக்கு சென்றுட்டு ஒரு அகல் விளக்கில் தீபம் ஏற்றிக்கோங்க. சாதாரணமாக பஞ்சு திரியை போட்டுக்கோங்க. அதாவது இரண்டு திரிகளை ஒன்றாக திரித்து நீங்கள் சாதாரணமான பஞ்சு திரியை போட்டுக்கலாம். இப்படி தீபம் ஏற்றிய பின்பு நீங்கள் வடக்கு பார்த்தபடி ஒரு விரிப்பின் மீது அமர்ந்து கொள்ள வேண்டும். அமர்ந்து கொண்டு உங்களுடைய முதுகுத்தண்டை நேராக நிமிர்த்தி கொண்டு கண்களை மூடிக்கொண்டு மகாலட்சுமி தேவியை மனதார எண்ணியபடி இப்பொழுது ஒரு மந்திரம் சொல்ல போகிறேன். இந்த மந்திரத்தை சொல்கிற மாதிரி இருக்கும். மகாலட்சுமி மனதார வழிபட்டு தீப ஆராதனை காட்டி உங்களுடைய கோரிக்கையை தாயிடத்தில் சொல்லி வழிபாடு செய்யும் போது வருடம் முழுவதும் மங்காத செல்வம் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. நிவேதனம் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தேங்காய், வாழைப்பழம், சர்க்கரை பொங்கல் இதெல்லாம் வைக்கலாம். இல்லை சார் நம்மளை வந்து எதுவும் வைக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா சாதாரண ஒரு செம்பு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணி மட்டும் ஊற்றி வைங்க. அதுவே ஒரு சிறந்த பானகமாகவே பார்க்கப்படும். இது பார்த்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மிகளில் தனலக்ஷ்மிக்கு உரிய மகா மந்திரம். இப்பொழுது மந்திரத்தை பார்ப்போம். யா தேவி சர்வ பூதேஷு புஷ்டி ரூபேன சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. இந்த மந்திரத்தை தான் நாம் 21 முறை சொல்லி வழிபாட்டை நிகழ்த்த வேண்டும். இப்போ இந்த மந்திரத்தையும் சொல்லிட்டீங்க, அதை வந்து எத்தனை முறை சொல்லணும் அப்படிங்கிறத பற்றியும் சொல்லிட்டீங்க. எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று மாலை 4:30 மணியிலிருந்து 5:30 மணிக்குள் நீங்கள் சொல்லலாம். அதாவது மாலை 4:30 மணியிலிருந்து 5:30 மணிக்குள்ள இன்னைக்கு நல்ல நேரமாக இருக்குது. நீங்கள் அப்போது இந்த மந்திரத்தை சொல்லி தேவியை மனதார வழிபாடு செய்யலாம். நிச்சயமாக சொல்லுங்க. இன்று தனலட்சுமியின் அருளை அனைவரும் பெற்று மிகப்பெரிய அளவில் மங்காத செல்வத்தை நீங்கள் அடைய வேண்டும். மற்றும் உலக மக்கள் அனைவரும் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் சிறப்போடும் நல்ல ஒரு வளத்தோடும் எந்த குறையும் இல்லாமல் வாழ வேண்டும் என எல்லாம் வல்ல லக்ஷ்மி தாயாரை முழு மனதோடு பிரார்த்தித்து இந்த திருநாளை அனுஷ்டிப்போம். அனைவரும் அரசின் ஆணைப்படி வீட்டிலேயே பாதுகாப்பாக இருந்து இந்த கொடும் கிருமியை விரைவில் இந்த தேசத்தை விட்டே விரட்டியடிப்போம். நன்றி, வணக்கம்.